இயேசு என்ன கதை சொல்லப் போகிறார் என்று குழந்தைகள் ஆச்சரியத்துடன் பார்க்கின்றனர். ஒரு மாலை இயேசு மற்றும் சீடர்கள் படகில் ஏரியை தாண்டி சென்று கொண்டிருந்தார்கள். சிறு குழந்தைகள் அந்த கதையை கேட்க இயேசுவை சுற்றி அமர்ந்திருந்தனர். இயேசு கதையை ஆரம்பித்தார். குழந்தைகளே, ஒரு நாள் பெரிய புயல் எழுந்தது. காற்று பலமாக வீசவும் அலைகள் படகை குலுக்கவும் ஆரம்பித்தன. குழந்தைகள் பயந்தனர். படகே தலைகீழ் ஆகுமோ இயேசுப்பா? இயேசு மெதுவாக சிரித்தார். சீடர்கள் அப்படித்தான் பயந்தார்கள். ஆனால் நான் அப்பொழுது தூங்கிக் கொண்டிருந்தேன். குழந்தைகள் ஆச்சரியப்பட்டார்கள். புயலில் எப்படி தூங்க முடியும்? இயேசு சொன்னார், ஏனென்றால் புயல் என்னை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் என்னை எழுப்ப நான் எழுந்து அலைகளை அமைதி, காற்றே நில் என்று சொன்னேன். அது சரி, புயல் உடனே நின்றது. அலைகள் அமைதியாகின. எல்லாரும் அதிசயித்தார்கள். இயேசு குழந்தைகளிடம் சொன்னார், குழந்தைகளே, நினைவில் வைங்க, உங்கள் வாழ்க்கையில் புயல் வந்தாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். ஒரு வார்த்தை சொன்னாலே உங்கள் பயம் அமைதியாகிவிடும். குழந்தைகள் நிம்மதியாக மூச்சு விட்டார்கள். ஏசப்பா, நாங்கள் உங்களை நம்புகிறோம். My dear சுட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.